ஹாய் ஆல், இன்றைக்கி சூப்பரான pudhina chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே இந்த சட்னி வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து செய்வாங்க. pudhina chutney எந்த மெத்தடில் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இருந்தாலும் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். அதுக்கு 4-5 வர மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 10லேருந்து 20 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, சின்ன லெமன் சைஸ் புளி, கல்லுப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு கட்டு புதினா இலையை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வணக்கி எடுத்துக்கலாம். வணக்கிறதுக்கு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆக விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா கலர் மாறி வெந்ததுக்கப்புறமா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, சீரகம், மிளகு இது மூணையும் வந்து சேர்த்து தேவையான அளவு வரமிளகாவும் சேர்த்து எல்லாமே வெந்து வரணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். சேர்த்துருக்கிறது எல்லாமே வந்து நல்லா கலர் மாறி பச்சை வாசம் போய் வெந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா வந்து சேர்த்து லைட்டாக சுருங்குற அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணி விட்டால் போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு வந்து தேவையில்லை. அதோட ஃப்ரெஷ்னஸ்லாம் போகி ஒரு மாதிரி சுருங்குற அளவுக்கு வதக்கணும் அப்படின்னா தான் புதினா சட்னியோட ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ புதினா பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு வெந்துச்சு அப்படின்னாலே போதும். அது கூடவே வந்து தேங்காவும் எடுத்து வச்சுருக்க புளியும் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காவும் புளியும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.